நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம லைஃப்ல எல்லாருமே ஒருத்தருக்கும் பிடிச்ச ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனால் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் ஓடுவாங்க. அதுதான் பணம். பணத்துக்காக தான் நம்ம டெய்லி வேலைக்கு போகிறோம். அந்த பணத்தை வச்சு தான் ஒரு பொருளை வாங்கி நம்ம சந்தோஷமாக இருக்கோம். இந்த பணத்தோட புரிதல் இருக்கிறவங்களுக்கு அதோடைய அருமை தெரியும். ஆனால் பணம் தான் புரிதலோடு இருக்கிறவங்க தான் பணம் பணம்னு அலைவாங்க. அப்படி பணம் பணம்னு அலையக்கூடிய ஒரு அப்பா, அவரோட பேச்சை தட்டாத ஒரு மகன். தன்னுடைய அப்பா இப்படி இருந்தா அவருடைய பேச்சை தட்டாமல் இருக்கக்கூடிய மகனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஸோ இதை மையமாக வச்சு உருவான ஒரு படம் தான் 1952 சிவாஜியுடைய ரெண்டாவது படமாக வெளியான பணம் படம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் இந்த பணம் படத்துடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த படத்தை உருவாக்குனவங்களை பற்றி பார்த்துடலாங்க. அதுக்கப்புறமா கதை மற்ற விஷயங்களை பற்றி பேசுவோம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது NS Krishnan. இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதினது கலைஞர் கருணாநிதி அவர்கள். இந்த படம் 1952 டிசம்பர் 27 வெளிவந்திருக்கு. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணவர் MS Viswanathan. ஓகேவா? இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து NS Krishnan, PR Panthulu, VK Ramasamy, SS Rajendran, அதுக்கப்புறம் பத்மினி, SD Subbulakshmi அப்படின்னு சொல்லி முக்கியமான நடிகர்கள் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இதில் நீங்கள் நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, NS Krishnan படத்தை டைரக்ட் பண்ணிருக்கவும் செஞ்சிருக்காரு, இந்த படத்தில் நடிச்சிருக்கவும் செஞ்சிருக்காரு. ஓகேவா? இப்போ இந்த படத்துடைய கதையை வந்து ஒரு சின்ன ஒன்லைனாக பார்க்கலாம். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, சிவாஜி சாரும் பத்மினியும் கல்யாணம் ஆன புது ஜோடியாக இருப்பாங்க. சிவாஜி சாருடைய அப்பா வந்து ஒரு பணத்திமிரு பிடிச்சவராக இருப்பார். அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கல்யாண தரகராக இருக்கக்கூடிய VK Ramasamy ஒரு பணக்கார வீட்டு பொண்ணுடைய சம்மதத்தை வந்துட்டு சிவாஜி சாருடைய அப்பாட்ட வந்து சொல்லுவார். அப்போது சிவாஜி சாருடைய அப்பா என்ன நினைப்பார் அப்படின்னா, இந்த பொண்ணை நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா இன்னும் நமக்கு நிறைய சொத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவார். அப்போது இதுக்கு தடையாக இருக்கிறது யார் அப்படின்னா பத்மினி தான். அப்போ பத்மினியை எப்படியாவது விரட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து பத்மினியை வந்து சிவாஜி சார்ட்ட இருந்து பிரித்து வச்சிடுறாங்க. இப்போ இதுக்கடுத்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சிவாஜி சார் ஃபேஸ் பண்ணுறாரு, இறுதியில் சிவாஜி சாரு பத்மினியும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றது தான் படத்துடைய ஒன்லைன். நான் இந்த படத்தை எந்த எக்ஸ்பெக்டேஷனில் பார்த்தேன் அப்படின்னா, சிவாஜி சார் வந்து முத முதல்ல நடித்த படம் அப்படின்றது இதுதான். இதுக்கப்புறமா தான் பராசக்தி நடித்தார். அப்போ சிவாஜி சாருடைய முதல் படம் அப்படின்னும் போது வந்து அவருக்கான ரோல் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இந்த படத்தை வந்து நார்மலாக பார்த்தேன். படம் ஆரம்பித்த 5 நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டரை இன்ட்ரோ பண்ணுறாங்க. அதுதான் நம்ம சிவாஜி சாருடைய அப்பாவாக வரக்கூடிய அந்த கேரக்டர். அது வந்து நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு, இவர் வந்து ஒரு பணத்தை ஒரு பிடிச்ச ஒரு மனுஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 நிமிஷத்தில் நமக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் சிவாஜி சார் வராரு. அப்போது நான் வந்து என்ன யோசிச்சேன் அப்படின்னா, சிவாஜி சாருக்கு வந்து இதில் ரொம்ப முக்கியமான ரோல் இல்லை போல அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பத்மினியும் சிவாஜி சாரும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நிறைய விஷயங்கள் வந்து கதையில் நடக்க ஆரம்பிக்குது. அது ஒன்னொன்னையும் சிவாஜி சார் எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு, அதுக்காக அவர் எப்படி முடிவெடுக்கிறாருன்றதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படத்தில் வந்து காமிச்சிருந்தாங்க. சிவாஜி சார் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக நடிச்சிருக்காரோ அதே மாதிரி பத்மினியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. நான் இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த படத்துடைய ரைட்டர் யாருன்றதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா படத்துடைய டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி பணம்ன்றது ஒரு விஷயமே இல்லைன்றதை ரொம்ப சூப்பராக படத்தில் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்களும் பெண்களும் சரிக்கு சமமாக இருக்கணும், பெண்களை வந்து அடிமைப்படுத்தக்கூடாது அப்படின்ற விஷயத்தையுமே வந்து படத்தில் பேசியிருந்தாங்க. அப்போ தான் யோசித்தேன், அப்போ இந்த படத்தை ரைட்டர் யார் அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சு கலைஞர் கருணாநிதி தான் இதோடைய ரைட்டர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பராசக்தி படத்தில் தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குன்றதை பற்றி பேசினார். அது எந்த அளவுக்கு பயங்கரமாக வெடிச்சதுன்றது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஆண்கள்னா தப்பு பண்ணுவாங்க, பெண்கள்னா தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஆண்கள் பண்ணாலும் அது தப்பு தான், பெண்கள் பண்ணாலும் அது தப்பு தான் அப்படின்ற விஷயத்த வந்து எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ஒரு நார்மல் சீன்ஸில் 2 பேர் கான்வர்சேஷன் வைக்கும்போது அந்த கான்வர்சேஷன்லேயே புரிகிற மாதிரியும், முக்கியமாக பாடல்கள் மூலமாகவும் புரிகிற மாதிரியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படத்துடைய திரைக்கதையை வந்து கலைஞர் எழுதியிருந்தார். அது டாப் நான்ச்சாக வந்து இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பெண்களுடைய அடிமையை பற்றி பேசுறதுன்றது வந்து அது இன்றைக்கி ஜென்ரேஷனில் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஸோ இன்றைக்கி ஜென்ரேஷன் கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த படம் யாருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, இந்த பணம் பணம்னு சொல்லி சுற்றிட்டு இருப்பாங்கல்ல, பணத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க பார்த்தீங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் இந்த படத்தை பார்க்க வச்சிங்க அப்படின்னா ஒருவேளை அவங்க ரியலைஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு அதை மாதிரி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எடுத்தோன்னே நீங்கள் போய் படத்தை பார்க்க சொன்னீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அந்த படத்தை பற்றின ஒரு 5 நிமிஷத்தில் அவங்க பார்க்கும்போது ஒரு புரிதல் வந்து அந்த படத்தை போய் பார்ப்பாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களையும் இந்த பணம் படத்தை பற்றியான கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் அந்த படத்தை கூட பார்த்துருப்பீங்க, ஓகேவா? அதனால் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அந்த படம் பார்க்கும்போது உங்களுடைய புரிதல் என்னன்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இதே மாதிரி இன்னொரு சிவாஜி படத்துடைய விமர்சனத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நடிகர் திலகமே எங்கள் கலை சிகரமே சும்மா.